Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து ஒரு chutney recipe பார்க்கலாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் உளுந்தும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது கூட வந்து சின்ன வெங்காயம் 2 கை சேர்த்துருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். இதனையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு கருகாமல் நல்லா சூப்பராக சட்னி வந்து கிடைக்கும். பருப்புலாம் கருகிருச்சுன்னா வந்து சட்னியோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 15 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தக்காளியும் நல்லா வதங்கும். நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, புளி எல்லாமே நல்லா வதக்கிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு கை கருவேப்பிலையும் ஒரு கை கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக. இட்லிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 10 இட்லி சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது தாளிக்கும் போது ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்க்க போகிறோம். அது என்னென்னு நம்ம தாளிக்கும் போது பார்க்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வதக்கணும்னா சட்னி வந்து சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இந்த சட்னியை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா ரெகுலராக இதே மாதிரி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது தாளிக்கும் போது வந்து அடுப்பில் வந்து பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக. இப்போ கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து இந்த சட்னிக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இந்த சட்னி இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமான உளுந்தம் பருப்பு கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.